நீதிமொழிகள் 29:10 கர்த்தருடைய வழி உத்தமர்களுக்கு அரண், அக்கிரமக்காரருக்கோ கலக்கம். இந்த வசனத்துல பாத்தீங்கன்னா உத்தமர்களுக்கு கர்த்தர் எப்பவுமே அரணாக இருக்கிறார். ஆனால் கர்த்தருடைய வழியில நடக்கிற உத்தமர்களுக்கு பல பிரச்சனை வரும், பல போராட்டங்கள் வரும். ஏன்னா இந்த காலகட்டத்துல உத்தமமா ஒரு மனுஷன் வாழவே முடியாது பாருங்க. ஆனா கர்த்தருடைய வழியில நடக்கிற பிள்ளைகளுக்கு அந்த உத்தமத்தினுடைய முடிவு என்னன்னா ஆசீர்வாதம் தான். பைபிள்ல யோபை குறிச்சு வாசிக்கிறோம். யோபு உத்தமமாய் நடந்தபடினால ஆண்டவர் அவனுடைய முடிவை கர்த்தர் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தினால ஆசீர்வச்சார். அதே போல காலேப்ப பாருங்க, உத்தமமாய் நடந்து கொண்டபடினால காலேப்புக்கு கர்த்தர் எப்ரோனை கொடுத்தார். உத்தமமாய் நடந்த யோசேப்பை பாருங்க, அவன் வாழ்க்கையில ஆண்டவர் அவனை உயர்த்தினார். நீங்களும் உத்தமமா இருந்து பாருங்க, முடிவு ஆசீர்வாதம் தாங்க. கர்த்தரே உங்களுக்கு அரணா இருக்கிறார். God bless you.